ஐயா, இப்போது கல்வெட்டை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த கல்வெட்டை பற்றி இன்னும் தகவல் ஏதாவது இருக்குங்களா, இல்லை அவ்வளோதானுங்களா?
கல்வெட்டுல இருக்கு, நிறைய போயிட்டு இருக்கேன்னு பாரு. எனக்கு ஒன்னும் நேரம் ஒன்னும் இல்லையா, சொல்லலாமா?
சரி சரிங்கய்யா. இப்போது என்னென்னா, இந்த கல்வெட்டை பற்றி இவ்வளோ ஒரு தொன்மையான செய்தியை சொல்லியிருக்கீங்க. இந்த கல்வெட்டுகள்லாம் பதியப்பட்டிருக்கா சட்டப்படி, இல்லை இன்னும் பதியப்படலைங்களா? இல்லை.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு, நம்ம பண்ணல.
சரிங்கய்யா.
நம்ம நாட்டுல அதாவது சுதந்திரம் பெற்ற பிறகு யாராவது பண்ணிருக்கணும், அது இல்ல.
சரிங்க.
சுதந்திரத்துக்கு முன்னாடி பகைவர்களே பண்ணி வச்சிருக்காங்க.
சரி சரிங்க.
பகைவர்களாக பிரித்தானிய கிறிஸ்தவர்கள் நம்மளுடைய பகைவர்கள்னா உங்களுக்கு யாருன்னு தெரியும் எல்லாருக்கும். அவங்க பகைவர்களோ இல்லையோ தெரியல.
சரி சரிங்க.
ஒரு சில வகுப்பு அந்த அவங்களுக்கு அவங்க பகைவர்கள் பார்த்தா அந்த பிரித்தானிய அந்த காலத்துல இருக்கக்கூடிய ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கொல்லப்பட்ட கம்பெனி, அவருடைய லீடர் யாரு இருந்தாலும் அவங்கள குத்தணும், இல்ல அவங்க நம்மளை குத்துவான்.
சரிங்க. சரி சரிங்க.
ஒரு ஒரு சில வகுப்புகள்ல யாரெல்லாம் ஆட்சி செஞ்சிருந்தாங்களோ அவங்களுக்கு அவங்க பகைவர்களே தான், அது ஒன்றும் மாற்றுக்கருத்தே கிடையாது.
சரி சரிங்க.
இந்த பகைவர்கள் காலத்திலே இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்களோ இல்லையோ, என்ன காரணத்துக்காக தமிழர்கள்லாம் யாரு இவ்வளவு பெரிய கற்கோயில கட்டி என்னென்னமெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. நம்ம கூட கல்வெட்டுல ஆவணத்தை இப்படி பண்ணல.
சரிங்க.
இவ்வளவு தூரம் கல்வெட்டு மூலமா எழுதி ஆவணப்படுத்திருக்காங்கன்னா யாரு?
சரி சரி.
இப்படிப்பட்ட இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம், இவ்வளவு பெரிய ஒரு பேரரசு, இப்படிப்பட்ட ஒரு தமிழ் சமுதாயம், பெரிய வளர்ந்த சமுதாய நாகரிகத்துல இவ்வளவு பெரிய கலாச்சாரம் உள்ள கலை என்னென்ன எழுதி இருக்குன்னு அவங்களுக்கு உள் உந்தல்ல அவங்க இதெல்லாம் ஊர் கோயிலா படிக்கிறாங்க.
சரிங்க. சரிங்க.
படிச்சு வரப்போது நம்ம நம்ம தமிழ் படிச்ச அறிஞர்களையும் கூட வச்சுக்கிட்டு
சரி சரி. சரிங்க.
மொழிபெயர்த்து அந்த இது, அது மொழினா ஒரே தமிழ்ல தான் இருக்கு, டிரான்ஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க. இது அப்படியே தமிழ் இன்னைக்கு படிக்கக்கூடிய தமிழுக்கும் கொண்டாந்து ஆங்கிலத்தில மொழிபெயர்த்து ஆவணப்படுத்திட்டார்.
சரிங்க. ம்.
அந்த வருடம் நான் சொல்லியிருக்கேனே, ஆவணப்படுத்தப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது.
சரிங்க ஐயா. சரிங்க.
ஆவணத்தினுடைய நம்பரையும் சொல்லியிருக்கேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆவணத்தை எல்லாத்தையும் சொல்லி உங்களுக்கு முடிச்சுட்டேன்.
சரிங்க. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ரெண்டாவது அம்மாவோ மூணாவது அம்மா சிவனடியார்கள் கேட்கும் போது நான் சொல்லி முடிச்சுட்டேன். மேற்கொண்டு ஏதாவது இருந்துச்சுன்னா நான் பேசுறேன், அதுக்கடுத்த கேள்வி சொல்லுங்க.
சரிங்கய்யா. அடுத்தது இப்போ இன்னொரு அடியார் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா,
அதுல மொத்தத்துல ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு, அதுல கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க. சரி சரி சரி.
அறநிலைத்துறையை நம்ம கவலைப்பட வேணாம். அறநிலைத்துறை வந்து ஃபுல்லா அறநிலைத்துறையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொல்லியல் துறையும் இந்த இந்த ஆவணத்தை ரொம்ப கேர்ஃபுல்லா அவங்க கவனமா பாதுகாக்கணும்.
ம்.
கடமை இருக்கு.
சரி சரிங்க.
அவங்க எல்லாம் மறந்துட்டாங்க. அரசு இன்னைக்கு இருக்கிற அரசுக்கோ போன இருக்க அரசுகளுக்கோ அரசுக்கோ இதுகளை பத்தி எண்ணமே அறவே கிடையவே கிடையாது.
ஆ.
அவங்களுக்கு எண்ணங்கள்லாம் வேற இடத்துல இருக்கு. வருமானம்,
சரிங்க.
கலாச்சாரத்தையோ தமிழையோ காப்பாத்துறதுக்கு நடவடிக்கை எனக்கு தெரியல.
சரிங்க.
ஆன்மீகத்துல எப்ப பார்த்தாலும் என்ன சொல்றாங்க, ஆறாயிரம் கோயில்களுக்கு நாங்க என்ன பண்ணிருக்கோம், கும்பாபிஷேகம் பண்ணிருக்கோம். அந்த கும்பாபிஷேகம் சொல்றதே ரொம்ப தப்பு. அது குடமுழுக்குன்னு சொல்லணும்.
சரிங்க.
அந்த வார்த்தையை அவர் மாத்தணும்.
சரிங்க.
குடமுழுக்குன்னு சொல்லணும், தப்பு இல்ல.
சரிங்க.
கும்பாபிஷேகம் சொல்லலாம். குடமுழுக்குன்னு ஒரு வார்த்தை தமிழ்ல இருக்க போது நாம சொல்லணும். நீங்க தான் தமிழ் தமிழ் சொல்றாங்க, பெரிய நாங்க தான் தமிழை காப்பாத்தணும்னு பேசணும்ல.
சரிங்க.
அவங்க குடமுழுக்கு, அந்த திருக்குடமுழுக்கு அவங்க பண்ணிருக்காங்கன்னா அதுல வந்து வருமானம் வருது. ரெண்டாவது குடமுழுக்க மட்டும்தான் அவங்க பண்ணணும். ஆனா இந்த குடமு குடமுழுக்குங்கிற போர்வையில கோயிலை சீரமைக்கிறது வேலை இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
ரொம்ப தொன்மையான கோயில்கள், தொன்மையான கோயில்னா நூறு வருடத்துக்கு மேற்பட்ட கோயில்கள் எல்லாம் தொன்மையான அந்த கோயில்களை இவங்க பண்ணக்கூடாது.
ஆமாங்க. சரிங்க.
ஒண்ணு தொல்லியல் துறை இந்தியா, இந்திய தொல்லியல் துறை பண்ணலாம், அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. அப்படி இல்லைன்னா மாநில தொல்லியல் துறை, ஏற்கனவே உங்கள்ட்ட மாநில தொல்லியல் துறை அதை வச்சுதான் நீங்க பண்ணணும்.
சரிங்க.
ஆனா அதை விட்டுட்டா வருமானம் போயிடும். நடக்குது தமிழ்நாட்டுல. இது எல்லாம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
சரி, சரி.
அதாவது நீதித்துறைக்கு முதல்ல இது தெரியணும், அவங்க பண்ணக்கூடாது.
சரிங்க.
அவங்களுக்கு ஏன் தெரியலன்னு எனக்கு தெரியல, எடுத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சரி, சரிங்க.
காரணம் இவங்க அரசு சம்பந்தப்பட்ட வக்கீல்கள் எடுத்து உரைக்கிறது இல்லை. காரணம் எல்லாரும் மாட்டிக்கிடுவாங்க, தப்பு வந்துடும், தெரிஞ்சு போயிடும்.
சரிங்க.
அப்ப நான் என்ன சொல்றேன், ரெண்டும் ஒரே துறை தானே. தொல்லியல் துறை ஸ்டேட், மாநில தொல்லியல் துறை உங்க கண்ட்ரோல் தானே இருக்கு. அதுக்கு வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க, ஐநூறு கோடி கொடுக்கணும்.
சரிங்க ஐயா. சரிங்க.
ஐநூறு கோடி கொடுத்தா தான் அது வேலை பார்க்க முடியும். அவ்வளோ கோயில்கள் இங்க இருக்கு.
சரி, சரிங்க.
அப்போ அவங்க தான் இந்த கோயிலை புனரமைக்கிறது வேலையெல்லாம் அவங்க தான் பண்ணணும்.
சரி, சரி.
இவங்க தங்களுக்குள்ளேயே ஒரு டிபார்ட்மெண்ட்டை என்னன்னா ரெனோவேஷன் விங்னு ஒண்ணு உருவாக்கி, என்ன அட்டூழியம், என்ன அட்டூழியம், என்ஜினியரிங் விங்னு ஒண்ணு உண்டாக்கி அதுல ஒரு சீஃப் என்ஜினியரை போட்டு தேவையில்லாம அதுல கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஆறு என்ஜினியர்களை உள்ள போட்டு அவங்களுக்கு கோயில்ல இருந்து வருமானத்தை எடுத்து கொடுத்து ரொம்ப உச்சக்கட்ட அநியாயம்.
சரி, சரி. சரிங்க.
அதுக்கு நம்ம இப்ப இந்த கோயிலை பத்தி பேசும்போது அங்க போக முடியல. அடுத்த கேள்விக்கு வாங்க.
ஐயா சிவாய நமக ஐயா.
ஆஹ் சொல்லுங்க. சிவாய நம்ம சொல்லுங்க.
ஐயா, இப்போது கோவையிலேருந்து ஒரு முருக பக்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த கோயிலோட கோபுரம் இருக்கு இல்லையா, இந்த கோபுரம் வந்து யார் கட்டினாங்க அப்படின்னு ஐயா சொல்லணும்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க ஐயா.
என்ன? ஆமா, இந்த கோயில்ல கோபுரம் இருக்கு, விமானம் இருக்கு. விமானத்தை கட்டினவர்னா சொல்லிட்டோம்ல, விமானம்னு ஒன்று இருக்குல்ல. விமானம்னா கருவறைக்கு மேல இருக்குது கோயிலு, கற்றளி.
சரிங்க ஐயா.
மொத்தத்துல கோயிலை வந்து பீஸ் பீஸா கட்டுறது அப்படி கேட்கறத காட்டிலும் மொத்தத்துல கோயில் இருக்குல்லையே, கோயிலை கட்டினது இந்த அம்மா தான், செம்பியன் மாதேவடிகள்.
சரி சரி. ஓ சரி சரி.
கற்றடியா கட்டினவங்க. மண்டடியா முன்னாடி கட்டினது ஏற்கனவே ஸ்ரீ பூமி தேவின்னு ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா, மகாவிஷ்ணுவோட உத்தரவு இல்ல, மகாவிஷ்ணு உத்தரவுல பூமி தேவியே கட்டியிருக்கா இறைவனே.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த ஊருடைய லோக்கல்ல இருக்கக்கூடிய கதை பிரகாரம் வாய் செவி வழியா வரக்கூடியதுல அது இருக்கு.
ம்.
ஆனா இந்த கோயிலை கட்டினது செம்பியன் மாதேவடிகள்.
ம்.
அவளா கல்லை வச்சு கட்டிக்கிட்டு இருப்பா. அவ ஒரு ஆள் அதிகாரியை நியமிச்சிருப்பா இல்லையா அந்த அம்மா.
ஆமாங்கய்யா.
அவருடைய பெயரும் அந்த அம்மாவை அந்த அவரையும் மதிச்சிருக்காவ, மதிச்சு அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்கா.
சரிங்கய்யா.
அந்த பட்டத்தை அந்த அம்மா அந்த அந்த அம்மாவோட உத்தரவுல இந்த கோயிலை கட்டினவருடைய பெயர் வந்து மறந்துடாம எழுதிக்கிடுங்க.
ஆ சரிங்கய்யா.
ஹர சரண ஹர
ஹர
அற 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 சரண சேகரன்.
அர சரண ஸ்ரீகரன்
சர அற சரண அற சர இல்ல அற சரண
தரண
அற சரண சேகரன் சரண சேகரன் சொல்றாரு.
தரண சேகரன்.
அவர் தான் அந்த சபதி கோயிலை கட்டினவர். யாரு?
சரிங்கய்யா.
இந்த அம்மாவோட உத்தரவில அந்த சீஃப் என்ஜினியர் சொல்ற மாதிரி
ஆ சரி சரிங்கய்யா.
அந்த கோயிலை கட்டின சபதி, அந்த சபதியனுடைய பேரை சொல்லிட்டேன். அந்த சபதி தான் இந்த அம்மா உத்தரவுல கோயிலை கட்டினதுனால, நல்லபடியா இந்த கட்டளையை கட்டினதுனால இந்த அம்மா அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்குது.
சரிங்க. ஆ.
என்ன பட்டம் கொடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அம்மாவோட இந்த அம்மா பட்டம் கொடுக்கும்போது அந்த கல்வெட்டு எழுதிட்டு உதய பிராட்டியார் அப்படின்றாங்க.
ஆ. ஓ! சரி சரிங்கய்யா.
செம்பியன் மாதேவடிகளுக்கு இன்னொரு பேர் வந்து அவங்க சொல்லிக்கிறாங்க அந்த இடத்துல கல்வெட்டுல சொல்ல உதய பிராட்டியார்ன்றாங்க.
உதய பிராண்டியார். ஆ சரிங்கய்யா.
உதய பிராட்டியார், உதய பிராட்டியார்.
பிராட்டியார். ம் ம். சரிங்கய்யா.
பிராட்டியார்னா இவங்க எல்லாம் பெரிய பெரிய ராயல் ஃபேமிலியில வந்ததுனால அவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு அது அதே மாதிரி ராஜராஜனுடைய அக்கா இருக்காங்களே குந்தவை, குந்தவையில எல்லாரும் சொல்லி டக்கு டக்குன்னு என்ன ஒண்ணு குந்தவை குந்தவைம்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாங்கய்யா. ஆ.
ஹிஸ்டாரியன் தப்பது, உண்மையான புல் பேரை சொல்லணும். குந்தவை பிராட்டியார் கூட கிடையாது, ஆழ்வார் பராந்தகன் குந்தவை பிராட்டியார்.
ஆ. ம் ம்.
அந்த அம்மாவோட உண்மையான பேர் புல் நேம் ஆழ்வார் பராந்தகன். அவங்க தாத்தாவோட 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 பேரு பராந்தக தேவர்.
ஓ! சரி சரி. சரிங்கய்யா.
அதனால பராந்தக தேவர் போடப்பட்டது ஆழ்வார் பராந்தகன். இது போக தன்னுடைய தகப்பன் பேரு
சரி சரிங்கய்யா.
சுந்தர சோழ தேவர் தான். ராஜராஜனுடைய அப்பா பேரு சுந்தர சோழ தேவர்.
சரிங்கய்யா.
அந்த சுந்தர தேவர் சோழ சுந்தர சோழ தேவருடைய மற்றொரு பெயர் வந்து இரண்டாம் பராந்தகன்.
இரண்டா ஆ சரிங்க.
அதனால அதனால இந்த அம்மா பேர் வச்சுக்கிட்டோம் ஆழ்வார் பராந்தகன் குந்தவை பிராட்டியார். அங்கிட்டு போவேணா, இங்க வாங்க.
ஆ சரி சரி.
இப்போ அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்கு அந்த அம்மா. யாரு? இந்த கோயிலை கட்டினவருக்கு.
ம்.
யாருக்கு? ஹர சரண சேகரனுக்கு என்ன பட்டம் கொடுத்துருக்காங்கன்னா ராஜகேசரி மூவேந்த வேளான்.
ஆ. ராஜகேசரி பூவேந்தர் வேளா.
ராஜகேசரி மூவேந்த வேளான் அப்படின்னு ஒரு டைட்டில் பட்டத்தை அவருக்கு கொடுத்து அவரை பெருமைப்படுத்திருக்கு.
ஓ! சரி சரிங்கய்யா.
ஆமா, பெரு பெருமைப்படுத்திருக்கு. அதுக்கு அடுத்தது நீங்க தான் சொல்லணும்.
ம்.
அது இது
ஐயா
ஆ.
கோயிலை கட்டினவர் பேர் சொல்லிட்டேன், கட்டினவங்க எல்லாருடைய பேர் வந்துருச்சு சரிதானா?
ஐயா ஐயா ஒரு இன்னும் ஒரு கேள்வி
ஆனா நீங்க கேட்டீங்க கோபுரத்தை கட்டினது ஒருத்தர், கோபுரம் கட்டினது ஒண்ணு இருக்கு.
சரிங்கய்யா.
எந்த கோபுரம்னா கோயிலுக்கு வெளியில இருக்கிற கோபுரம், முதல் முதல் வாயில்ல
ஆ அது அதுதான் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஐயா.
அந்த அந்த கோபுரம் அது வந்து விமானம் இல்ல. அந்த கோபுரத்தை கட்டினவர் என்னன்னா கல்வெட்டு பிரகாரம் யார் சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா முதலி பிள்ளை ஒரு ஆள், அவர் கொடை கொடுத்து கட்டியிருக்காரு.
ம். ம்.
கொடை அவர்னா அவர் பணம் கொடுத்து முதலி பிள்ளை, நல்ல சொல்லுங்க, முதலி
ஆ சரிங்க. முதலி
பிள்ளை.
முதலி பிள்ளைன்னு ஒருத்தர் கொடுத்திருக்காரு. அவர் தான், அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னா பக்கத்துல எங்க எங்க இருக்குன்னு தெரியல எனக்கு, வேங்கிபுரம் சொல்றாங்க.
முதலி பிள்ளை. ஆ. விழுங்கிபுரம் வேங்கிபுரம்.
வேங்கிபுரம்.
ரெக்கார்ட்ல இருக்கு, இது ரெக்கார்ட்ல இருக்கு, வாய்மொழியில கிடையாது. ரெக்கார்ட்னா டாக்குமெண்ட்ல இருக்கு, அதிகாரப்பூர்வமான தகவல்.
ஓகேங்க ஐயா.
அதாவது வேங்கி வேங்கிபுரம் அந்த ஊர்ல அந்த ஊரை சேர்ந்த முதலி பிள்ளை தான் இந்த கோபுரத்தை கட்டியிருக்கிறதாக எழுதியிருக்காங்க கல்வெட்டு.
வேங்கிபுரம். ம். ம். ஓ நன்றி நன்றிங்கய்யா. ம்.
ரைட், அதுக்கு அடுத்தது
ஆ.
ஐயா, இப்போது சோழ பேரரசர் இப்போ சோழ பேரரசர்கள் வந்து இந்த கோவிலுக்காக கொடுத்த கொடையாக கொடுத்த நிலங்கள் சொத்துக்கள் இன்னும் அப்படியே இருக்குங்களா? பாதுகாத்து வச்சுருக்காங்களா அறநிலையத்துறை?
அது அந்த பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பாக இல்லைன்னு சொல்லி அடிச்சு ஓரளவுக்கு நம்பிக்கையா சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க திறமையினுடைய யோகிதை இருக்கு. அவங்க யாரும் வேலை பார்க்கறது இல்ல சார். அவங்க ஏதோ அத்தக்குழின்னு சொல்லுவாங்க, கேஷுவல் லேபரர்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு வருடத்துக்கு மட்டும் நம்ம கோயில்களுக்கு போடுற வரி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், முன்னூத்தி நாற்பது கோடி சென்ற அரசாங்கம் போட்டு இந்த அரசாங்கம் நானூத்தி இருபத்தி ஏழு கோடியே மேற்கொண்டு ஒரு எண்பத்தி ஒன்பது லட்சத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கு.
சரிங்க. சரிங்க.
ஆனா கோயில்கள்ல அங்கங்க உடைஞ்சு தொங்குது. தொன்மையான கோயில்கள், நான் சொல்ல சாதாரண ஒரு நூறு வருஷ கோயில்களை சொல்லல, ஆயிரம் வருஷம், ஐந்து எழுநூறு வருஷம், ஆயிரத்தி அறுநூறு வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கட்டப்பட்ட நம்ம சிவ ஆலயங்களும் முரு முருக முருகன் கோயில்கள் எல்லாம், திருக்கோயில்கள் எல்லாமே பல இடங்கள்ல எனக்கு தெரிஞ்சு நூத்துக்கணக்கான கோயில்கள் வந்து உடைஞ்சு தொங்கிக்கிட்டு இருக்கு.
ம். சரி. சரிங்க.
இதுல கூட சில பல பிரைவேட் யூடியூபர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லபடியா அந்த உடைஞ்சு தொங்குற கோயில்கள் எல்லாம் வெளியே கொண்டு வர்றாங்க வெளிச்சத்துக்கு.
சரிங்க.
அது இது அன்புதான் எல்லாமே, அது எனக்கு தெரியல.
சரிங்க.
ஒருத்தர் சொன்னாரு, இப்ப நான் நான் அதை பாக்குறது கிடையாது வாட்ஸ்அப்ப யூடியூப்ஸ.
சரிங்க.
ஒருத்தர் நேற்று தான் அந்த ஆலயம் சொல்வ மெம்பர், ஆலயம் காப்பவுண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு மெம்பர் வந்து சார் இதை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி ஏதோ ஏன்னா அன்புதான் எல்லாம் அப்படிங்கக்கூடிய ஒரு யூடியூபர் அங்கங்க போய் பார்த்து உடஞ்ச கோயில்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துருக்காரு. ரொம்ப ஒரு பாராட்டத்தக்க ஒரு ஒரு அடுத்த முறை நீங்க ஏதாவது ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு கூட்டம் நீங்க கூட்டம் போகும்போது அவங்களுக்குன்னு அழைப்புதல் கொடுத்து அவங்களுக்கும் கொடுத்து அவங்களையும் பேச விடுங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அந்த மாதிரி அவர் ஒரு மா ஒருத்தர் மட்டும் இல்ல, அது மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க.
சரிங்கய்யா.
மற்றது ஹிஸ்டரியில உள்ள போந்துட்டு அவங்க யூடியூபர்ஸ்ல அந்த சர்வேவலுக்கு செஞ்சுட்டு இருக்காங்க, அது வேற, அது வேண்டாம்.
சரிங்க. சரிங்கய்யா. சரிங்க.
அவங்கள நம்ம கூப்பிட வரலாற்றுல போவாங்க சில பேர், அவங்க தெய்வ சம்பந்தப்பட்ட கோயில்.
சரிங்க. சரிங்க.
ஐயா, ஒரு அம்மையார் கேட்டிருக்கிறாங்க பொள்ளாச்சியிலிருந்து.
இதை சொல்லிட்டேன்.
அந்த சிவன் கோயிலுக்குள்ளேயே பெருமாள் கோயிலும் இருக்குது, அதுக்கு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி, எப்படி அங்கே வந்தது பெருமாள் கோயில் பேர்?
எனக்கு அது தெரியல. ஆனா பெருமாள் கோயில் இருக்கு, விஷ்ணு டெம்பிள் அந்த ஊர்ல.
சரிங்க. சரிங்க.
அந்த கோயிலோட பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து உத்தம சோழ விண்ணகர்னு சொல்லுவோம். உத்தம சோழ விண்ணகர் ஆழ்வார்.
ஓ, விண்ணக ஆழ்வார். ஓ.
ஆமா, உத்தம சோழ. ஏன்னா அதே கோயில் அந்த கிங்கோட பேர் உத்தம சோழ தேவர் இல்லையா, அதனால அந்த கோயிலுக்கு அப்படி வைப்பாங்க அந்த காலத்துல எப்பயுமே உத்தம சோழ விண்ணகர் ஆழ்வார்.
ஆ. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அந்த கோயில்ல கூட அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா
சரி.
உத்தம சோழ தேவர் காலத்துல கட்டப்பட்ட கோயில் அல்ல.
ஓ.
அந்த சந்நிதி வந்து அவர் காலத்துல கட்டப்படவில்லை. அவருக்கு பின்னாடி வரக்கூடிய
சரி.
அவருக்கு பின்னாடி வர்றவரா, ஆமா, அவருக்கு பின்னாடி வரக்கூடிய ராஜராஜ சோழனுடைய முதல் பேரன் ராஜராஜ, அதாவது சஷ்டி உடையார் ராஜ ராஜராஜ தேவர் இருக்காரே, அவருடைய மகன் ராஜேந்திர சோழ தேவர், அவருடைய மூத்த மகனுக்கு பேரு ராஜாதி ராஜ தேவர்னு சொல்லி இருக்கார்.
சரிங்க.
அது மாதிரி அதுல பேர்ல மூணு பேர் வருவாங்க பின்னாடி.
சரிங்க.
ஆனா மூத்த நம்பர் ஒன் ராஜாதி ராஜ தேவர் ஃபர்ஸ்ட். அவர் காலத்துலதான் அவருடைய முப்பத்தி ரெண்டாவது அல்லது முப்பத்தி அஞ்சாவது ஆட்சி காலத்துல இந்த விஷ்ணு கோயில் கட்டப்பட்டதாக சொல்றாரு. ஆவணம் இருக்கு, பயந்துகிட வேண்டாம்.
சரிங்கய்யா.
ஐயா. சரி.
ஆவணம் என்னன்னா, ஆவணம்னா டாக்குமெண்ட் என்ன வருஷம்னா இதேதான்.
சரிங்க.
அதோட ஆவண எண் வந்து அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு.
சரிங்க ஐயா. சரி.
சொல்லுங்க, ஆவண எண் சொல்லுங்க. அறுநூத்தி
அறுநூற்றி
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
ஐம்பத்தி ஆறு
நான் தான் உங்களுக்கு சொன்ன கேட்கலையா?
அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு.
அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு மற்றும் அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு.
ஐம்பத்தஞ்சுங்க ஐயா. ஐம்பத்தி சரிங்க ஐயா. சரிங்க.
வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது. ஆ, அப்படியே எழுதி.
ஒன்பதுலயே இதை இது கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த இந்த கல்வெட்டை கண்டுபிடிச்சு ஆவணப்படுத்திட்டாங்க பிரிட்டிஷர்ஸ்.
சரி சரிங்க ஐயா. சரிங்க.
நம்ம பகைவர்கள் அந்த காலத்திலே இதை பண்ணி முடிச்சிட்டாங்க.
சரிங்க ஐயா. சரி.
அதன் பிரகாரம் பாத்தீங்கன்னா இந்த இது அவர் இந்த ராஜாதிராஜ தேவர் தான்.
சரிங்க.
ஹலோ, வர வரலாற்றுக்கு போக வேணாம்.
சரிங்க சரிங்க சொல்லுங்க ஐயா.
வர வரலாறு விஷ்ணு கோயிலை பத்தி சொல்லிட்டு அடுத்த கேள்வி சொல்லுங்க.
ஐயா.
ஐயா, இப்போ இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா
காதுல விழுகல, சத்தம் போடுங்க.
ஐயா சிவாய நமங்கய்யா. ஐயா, இந்த கோவிலுடைய பெயர் அமைஞ்சிருக்கிறது கல்வெட்டின்படி அமைஞ்சிருக்குதா இல்லை புதுமையாக அமைஞ்சிருக்காங்கய்யா?
கோயிலோட பெயர்கள் கல்வெட்டுப்படினா எல்லாமே எந்த கோயில சொல்றீங்க? திருநல்லமுடையாரையா?
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. உமா மகேஸ்வரர் கோயில் அப்படிங்கிறது கல்வெட்டுப்படி
உமா மகேஸ்வரன் சொல்லி எனக்கு தெரிஞ்சு கல்வெட்டுல இல்ல.
இல்லை. அப்போ கல் கல்வெட்டு இல்லை.
எனக்கு தெரிஞ்சு இல்ல, கல்வெட்டுல இல்ல. அதான் ஏற்கனவே சொல்லியாச்சே சார், உமைக்கு நல்லார் அப்படின்னு அவர் பாடுறாரு.
சரிங்க சரிங்கய்யா.
திருநல்ல முடையார்,
இன்னொரு அடியார் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த கோ சரிங்கய்யா.
ஆதித்தேஸ்வரம் சொல்லி இருக்கோம். இந்த பேர் இன்னொரு மற்ற பேர்கள்லாம் வந்திருக்கு. என்ன பேருன்னு கேட்டீங்கன்னா இன்னொரு பேரும் வந்திருக்கு. எப்படின்னா மதுராந்தகி ஈஸ்வரமுடையார்.
சரிங்க.
இது மறந்துடாங்க, மதுராந்தகி, மதுராந்தகர் இல்ல, மதுராந்தகி ஈஸ்வரமுடையார்.
மதுராந்தகி ஈஸ்வரமுடையார்.
இதுக்கு அத்தாரிட்டேட்டிவா நீங்க சொல்லலாம். அப்படின்னா அதிகாரப்பூர்வமா நீங்க சொல்லலாம்.
சரிங்க
என்ன காரணம்னா இது கல்வெட்டுல இருக்கு. இந்த கல்வெட்டோட எண் வந்து ஆவணப்படுத்தப்பட்ட எண் வந்து அறுநூத்தி முப்பத்தி நாலு சொல்லுங்க,
சரிங்க. அறுநூற்றி முப்பத்தி நாலு கல்வ மற்றும் அறுநூற்றி முப்பத்தி மூணு.
மற்றும் அறுநூத்தி முப்பத்தி மூணு.
சரிங்கய்யா.
இந்த ரெண்டு எண்ணில் இருக்கக்கூடிய ஆவணங்கள் ஏஎஸ்ஐ இருக்கு. ஆர்கல் இந்திய தொழில் துறையில இருக்குது.
சரிங்க
அதுக்கு இவங்கள்ட்ட இருக்கு. யார்கிட்ட இருக்கு? மாநில தொல்லியல் துறையிலும் இருக்கு. ஆனா அவங்க கொடுக்க மாட்டாங்க. நீங்க ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல கேட்டு வாங்கணும். அதனால அவங்கள்ட்ட நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்க உண்மை தெரியாது. அவங்க அவங்க நிலம் எங்க இருக்கு, நிலத்தை எப்படி விற்கலாம், இல்லீகலா விற்கலாம், இது இருக்கு, அது வருமானத்தை எப்படி பெருக்கிறது, கோயிலை எப்படி வியாபார ஸ்தலமா மாத்துறது, வருமானம் வச்சு அதை பிரிக்கிறது.
சரிங்கய்யா. சரிங்க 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 சரிங்க.
கேட்டா வருமானம் இல்லாத கோயிலுக்கு பெரிய வருமானத்தை எடுத்து நாங்க கொடுக்குறோம். கொடுத்து என்ன ஆயிருக்கு? ஒண்ணுமே ஆகலையே. முப்பத்தி நாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோயில் எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது.
சரிங்க. ம்
அர்ச்சகர்களுக்கு சம்பளத்தை நானூறு ரூபா, ஐநூறு ரூபா, அத மாசத்துக்கு நாலாயிரம் ரூபாய். என்ன என்ன அநியாயம்! ஒரு அர்ச்சகர்களுக்கு ஒரு நாளைக்கு எண்ணூறு ரூபா போட்டா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுக்கணும்.
சரி
அப்படின்னா எந்த அர்ச்சகர் எந்த கோயிலையும் உயர்த்துன மாதிரி வரலாற்றுல இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
சரிங்க.
அதனால அதுக்கு நம்ம போக வேண்டாம்.
சரிங்கய்யா.
இப்ப இப்போதைக்கு இந்த கோயிலை பத்தி ஒரு கேளுங்க. இந்த கோயிலை பத்தி சொல்லிட்டேன், பின்ன விஷ்ணு கோயிலை பத்தி பேர் சொல்லிட்டேன்.
சரிங்க.
இந்த விஷ்ணு கோயிலை கட்டினவர் வந்து விஷ்ணு சந்நிதியை கட்டினவர் வந்து ராஜாதி ராஜ தேவர் சொல்லுவாங்க.
சரிங்க.
அது அது அவருக்கும் அந்த முன்னாடி வந்து ஸ்வஸ்டி ஸ்ரீ உடையார் ராஜாதி ராஜதேவர், ராஜாதி ராஜதேவர் முதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ராஜாதி ராஜதேவர். சரிங்க. சரி. சரிங்க.
அவர் இது போக அவரு இந்த அவர் காலத்துல ஒரு அந்த ஊர்ல ஒரு பெரிய மரம் இருந்திருக்கு. அந்த மரத்துலதான் அந்த சபையெல்லாம் கூடி முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க. அந்த அந்த சபைக்கு அந்த மரத்துக்கு பேரு கூட ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த காவேரி வடிகாலுக்கு பக்கத்துல, காவேரி அந்த பாய்க்காலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மரம் இருந்திருக்கு அந்த காலத்துல.
சரிங்க.
அங்கதான் ஊர் சபையெல்லாம் கூடி இருக்கு. அந்த மரத்துக்கு பேரு ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லி கல்வெட்டு எழுதியிருக்காங்க.
சரிங்கய்யா, சரிங்க.
மரத்துக்கு பேரு அது வந்து நம்ம இந்த வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்துக்கு பேரு ராஜேந்திரன் சொல்லி அதெல்லாம் இருக்கு.
ஆ.
அதுக்கு கீழே தான் சபை கூடி முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க. அப்போ இரண்டாம் இது போக முதலாம் ராஜராஜன் ராஜேந்திரன் தான் ராஜராஜ சோழனுடைய முதல் மகன்.
சரிங்கய்யா.
அதுக்கடுத்து அவருடைய ராஜேந்திரனுடைய இரண்டாவது மகனுக்கும் ராஜேந்திர தேவர் தான் சொல்லுவாங்க.
சரிங்க.
அவர் இரண்டாம் ராஜேந்திரன் சொல்லுவாங்க.
ம்.
அவர் காலத்துலதான் இந்த தெய்வத்தோட பேர் வந்து மதுராந்தகி ஈஸ்வரமுடையார். ஏன் மதுராந்தகின்னா ராஜராஜ சோழனுடைய பேத்தி, முதல் பேத்தி பேர் வந்து மதுராந்தகி.
ம்.
ராஜராஜ சோழனுடைய
முதல் பேத்தி பேரு.
அதான் அதான் ராஜேந்திர சோழனுடைய மகள், ஒரே மகள் அவளுக்கு மதுராந்தகி.
சரிங்க.
அந்த மதுராந்தகியோட பேர்ல தான் மதுராந்தகி ஈஸ்வரமுடையார்.
ம்.
டாக்குமெண்ட் ஆவணம் வந்து அறுநூத்தி முப்பத்தி நாலு அறுநூத்தி முப்பத்தி மூணு கண்டுபிடிக்கப்பட்ட வருடம், ஆவணப்படுத்தப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது.
அறுநூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு. சரிங்க.
இன்னையிலிருந்து நூத்தி ஐம்பத்தி நூத்தி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன். இதுக்கு போக உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இன்னொன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
பதினோராவது ஆட்சி காலத்துல அந்த டெய்டிக்கு பேரு உமைக்கு நல்லார்னு போட்டிருக்காங்க.
உமைக்கு நல்லாள் பதினொன்றாவது ஆட்சி.
ஆமா, அதே ராஜேந்திர முதலாம் ராஜேந்திரன் இருக்கார்ல, நேம் டாக்டர் ராஜா, அது இதே பீரியட்ல இதே பீரியட்ல பாத்தீங்கன்னா இந்த இரண்டாம் ராஜேந்திர தேவருடைய பதினோராவது ஆட்சி காலத்துல இந்த தெய்வத்துக்கு பேரு உமைக்கு நல்லார்.
ஆமாங்கய்யா. சரிங்கய்யா.
நல்லவர் இல்ல, நல்லார். இது மறந்துடக்கூடாது.
நல்லாள். ம் ம் சரிங்கய்யா, சரி.
இது ரொம்ப ஈஸ்வரன் பேர் இல்லையா, மறக்கக்கூடாது இல்லையா?
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாக.
அரசர்கள் பேரெல்லாம் விட்டுறலாம் நம்ம, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனா இறைவன் பேர் வந்து உமைக்கு நல்லார் அப்படின்னு எழுதியிருக்கு.
கண்டிப்பாக.
அது அப்படின்னா அப்பர் என்ன பாடினாரோ அதே பேரை திருப்பி கொண்டாந்துருக்காங்க.
சரிங்கய்யா.
திருநாவுக்கரசர் வந்து என்ன பேர் வச்சாரோ தன்னுடைய தேவார பதிகம் பாட போகும்போது இறைவனை எப்படி சொல்லி அழைச்சாரோ அந்த பேரை இரண்டாம் ராஜேந்திர தேவர், அதாவது முதலாம் ராஜேந்திர தேவனுடைய இரண்டாவது மகனுக்கு பேரு ராஜேந்திர தேவர், இரண்டாம் ராஜேந்திர, இவரு இந்த பேர் வச்சிரு உமைக்கு நல்லார்னு வச்சிருக்காரு.
சரிங்கய்யா. சரிங்க. சரிங்கய்யா. சரிங்க.
அதே மாதிரி முதலாம் குலோத்துங்க சோழ தேவர் இருப்பாரு. யாருன்னா இந்த மதுராந்திய மதுராந்தகியை கட்டி கொடுப்பாரு.
ம்.
ராஜேந்திர சோழர் வந்து ராஜேந்திரன் தன்னுடைய மகள் மதுராந்தகிய தன்னுடைய தங்கை குந்தவை நங்கையார் இருப்பா.
சரிங்க. சரிங்க.
குந்தவை பிராட்டியார்னா அத்தை, குந்தவை நங்கையார் ராஜ ராஜராஜ சோழனுடைய
சரிங்க.
கடைசி மக ராஜராஜ சோழனுக்கு ரெண்டு மக, இன்ன வரைக்கும் எந்த ஹிஸ்டாரியனும் யாரும் வெளியே கொண்டு வரல.
சரிங்க. சரிங்க.
ரெண்டு மக ராஜராஜ சோழனுக்கு ரெண்டு மக ஒரு மகன்.
சரிங்க.
ராஜேந்திர சோழன் பத்தி பேசுவாங்க, குந்தவை நங்கையார பத்தி பேசுவாங்க. மற்றது நடுவில் பெண் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நடுவுல ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கா.
சரிங்கய்யா.
அவ வந்து அவருடைய பேரை நான் பின்னாடி சொல்றேன். இன்னைக்கு வரலாறுல உள்ள போயிட்டுனா அது இழுத்துட்டு ஓடிடும், வேண்டாம்.
சரிங்கய்யா.
அதனால இதான் முதல் தடவை நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டாந்துருக்கோம்.
ம்.
ராஜராஜ சோழனுடைய இன்னொரு மகளும் இருந்திருக்கா. அவ பெரிய சிவஞானியா இருந்ததுனால எனக்கு தெரிஞ்சு என்னுடைய யூகம், நீங்க திருமணம் பண்ணிக்கல, வாழ்நாள் ஃபுல்லா சிவஞானியா வாழ்ந்ததாக எனக்கு தெரிய வருகிறது.
சரிங்க. சரிங்க.
அதிகாரப்பூர்வமா என்னால சொல்ல தெரியல.
சரிங்க.
இப்ப இப்ப முதலாம் குலோத்துங்க சோழத்தேவன் ஒருத்தர் இருந்தார். யாருன்னா இந்த ராஜேந்திரன் வந்து ராஜேந்திர சோழன் தான் கங்கை கொண்ட சோழபுரம் கட்டினார்ல, அவரு தன்னுடைய தங்கை அங்க கட்டி கொடுத்திருப்பார்.
ஆ. சரிங்க.
எங்கன்னா கிழக்கு இது கிழக்கு சாளுக்கியர்கள் இருக்கு இல்லையா, அங்க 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 கட்டி கொடுத்திருப்பார்.
சரிங்க.
அது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆந்திரா, அதை வேங்கி நாடுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அங்க இருக்கக்கூடிய சோழ மன்னர் வந்து அவர் பேர் வந்து விமலாதித்ய தேவர்
விமலாதித்ய தேவர். ம்.
தேவர். ஆனா இந்த இந்த ஹிஸ்டாரியன்ஸ் யூடியூபர்ஸ் எல்லாம் விமலாதித்தன் விமலாதித்தன் தேவரை விட்டு வெட்டுவாங்க. அப்போ அவங்க நெஞ்சுக்குள்ள கொஞ்சம் நச்சு என்ன இருக்கும், என்ன வரலாறு அது அவர் கொண்டு வரணும், அவங்க வம்சம் என்ன, யார் அவங்க, எந்த நாட்டுல ஆண்டாங்க அப்படிங்கிறத வெளியே கொண்டு வரணும்.
சரி, சரிங்க. ம்.
அதான் உண்மை, அதுதான் வரலாறு.
சரிங்க.
வரலாறு வெட்டி குத்தி வெட்டிங் கட்டிங் எல்லாம் பண்றோம்.
கண்டிப்பா.
அவங்கள பொறுத்த வரைக்கும், என்னைய பொறுத்த வரைக்கும் தீஸ் அந்த வரலாறோ இந்த யூடியூபர்ஸ் ஆர் இந்த வரலாற்று அறிஞர்கள், வரலாறு புக்கு எழுதினவங்க, பெரிய பெரிய அதிகாரி எல்லாமே பாத்தீங்கன்னா இதை வெட்டுவாங்க.
ம்.
அந்த வெட்டாம உண்மையான பேர் எழுதினவங்க, அந்த ஆஹ் உண்மையான பேரை சொல்லக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த திருப்புறம்பியம் அது சதாசிவ பண்டகத்தாரார்.
சரிங்க.
அப்புறம் பெரிய ஒரு அவங்க குடும்பத்துல இன்னொருத்தங்க இருக்காரு, எஸ் ஆர் பாலசுப்ரமணியன், சீர்காழியை சேர்ந்தவர்கிட்ட நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் அந்த வீட்டுல பிறந்து உழைச்சிருக்காங்க. அவங்க குடும்பம் எங்க இருக்குன்னு தெரியல. தெரிஞ்சா நான் போய் கண்டிப்பா போய் அவங்களெல்லாம் வணக்கம் சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை.
சரிங்க.
அந்த எஸ் ஆர் பாலசுப்ரமணியன் ஊடா போய் உழைச்சிருக்காரு, ரொம்ப உழைச்சிருக்காரு.
சரி, சரி. சரிங்க.
வேதியர் அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் எல்லாம் இருந்ததுனால நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியே கொண்டாந்துருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரி, சரிங்க.
இவங்க ரெண்டு பேரு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க.
சரிங்க.
இதெல்லாம் போக இப்ப தஞ்சாவூர்ல ஒருத்தர் இருக்காரு, ஒரு பெரிய மனிதர். அவரு பேரு அதாவது தெய்வநாயகம் அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்க.
ரொம்ப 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 டீப் நம்பலாம் அவரை.
சரிங்க. சரிங்க.
தெய்வ நாயகம் சொல்றாங்க. அவங்க தமிழ் ஆர்கியாலஜிஸ்ட், பெரிய ஆர்கியாலஜிஸ்ட். ராஜேந்திர சோழனை பத்தி பெருமையா பேசுறத சொல்லி நான் அவர் பேசுனதெல்லாம் பார்த்து எனக்கு அவர் ரொம்ப முக்கியமானவர். நான் எப்படி சொல்லவில்லை, முக்கியமான சாட்சியும் கூட எனக்கு. தஞ்சாவூர் கோயிலை பொறுத்த வரைக்கும் அவர் என்னுடைய வழக்குல முக்கியமான சாட்சியெல்லாம் வந்திருக்காரு. ரொம்ப பெரிய மனிதர் அவர். அது அது வந்து தெய்வ நாயகம் அப்படின்னு பார்க்கலாம்.
சரிங்க.
அந்த பெரிய மனிதர் இருக்காரு அவரு. அவர்னா பெரிய அத்தாரிட்டி, இதுல எல்லாம் அத்தாரிட்டி. அவர் சொல்றதெல்லாம் நம்பலாம்.
சரிங்க.
அதுக்கடுத்து சார்
ஐயா
ஐயா, இப்போ இந்த
சார்
ஐயா ஒரே
கோவில்
சார் மறந்துடும், மன்னிக்கணும் மன்னிக்கணும் மன்னிக்கணும்
நிமிஷங்க ஐயா. ஒரு ஐம்பது கேள்விக்கு மேலே அடியார்கள் அனுப்பிச்சிருந்தாங்க ஐயா.
சார், கொஞ்சம் பொறுங்க. ஒன்னு ஒரு ஒரு முக்கியமான தகவலை விட்டுட்டேன். இன்னொரு பெயர் ஒண்ணு இருக்கு.
சரிங்க.
அப்படின்னா ராஜேந்திர சோழன் வந்து தன்னுடைய தங்கையை அங்க கட்டி கொடுத்திருப்பாரு அந்த விமலாதித்ய தேவருக்கு.
சரிங்க.
அந்த அவங்களுக்கு பிறந்த ஒரு பையன் இருப்பார்.
சரி.
அவங்களுக்கு பிறந்த பையன் அதாவது ராஜராஜ நரேந்திரன் நினைக்கிறேன். அந்த ராஜேந்திர நரேந்திரனுக்கும் இந்த மதுராந்தகியை கட்டி கொடுப்பாங்க. தன்னுடைய மகளை கட்டி கொடுப்பார்.
சரிங்க. ம்.
தன்னுடைய தங்கையோட மகனுக்கு தன்னுடைய பெண்ணை கொடுப்பாரு மதுராந்தகி. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவங்க தான் குலோத்துங்க சோழத்தேவர். முதலாம் குலோத்துங்க ரொம்ப முக்கியமானவர், பெரிய சிவஞானி, பெரிய சிவபக்தர்.
ம்.
கோயிலை வளைச்சு வளைச்சு அவங்க எல்லாம் கட்டினாங்க, இவர் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போவார்.
சரிங்க.
இவருடைய பீரியட்ல இந்த கோயிலோட பெயர் என்னன்னு சொல்லணும்ல, இந்த தெய்வத்தோட பெயர் அது மாறி அது மாறி இருக்கு.
கண்டிப்பாங்கய்யா.
எப்படின்னா இந்த தெய்வத்தோட பேர் வந்து கைலாசம் உடைய மகாதேவர்.
கைலாசம் உடைய மகாதேவம்.
ஆமா, கைலாசம் கைலாசமுடைய மகாதேவர்.
கைலாசம் உடைய மகாதேவன்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுராந்தகி ஈஸ்வரமுடையார்,
மதுராந்தகி ஈஸ்வரமுடையாள்.
அதையும் சொல்லியிருக்கேன். ஆதித்தேஸ்வரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். உமைக்கு நல்லவன் கூடமும் உமைக்கு நல்லார் இறைவனுடைய பேரு. இப்படி எல்லாம் வந்திருக்கு.
சரிங்க. மாறி மாறி பெயர் மாறி இருக்கு அடி.
நூற்றா ஒவ்வொரு நூற்றாண்டுக்கு ஆண்டுக்கு அப்பப்ப மாறிக்கிட்டே வரும். அந்தந்த அரசர்கள் பேர்ல வருது. ஆனா சோழர்கள் பீரியட்ல கட்டப்பட்டதுல சோழர்களோட பேர்ல இன்ன வரைக்கும் வேற பேர் யாரும் வரல. எல்லாம் சோழர்கள், பாண்டியர்களோட பேர் ஒண்ணு கூட இன்ன வரைக்கும் வரல.
சரிங்கய்யா, சரிங்க.
அதுக்கடுத்தது மூன்றாம் குலோத்துங்க சோழத்தேவர் லேண்டை கொடுத்திருக்காரு.
சரிங்கய்யா.
எதுக்குன்னா இந்த கோயில்ல இருக்கக்கூடிய விநாயக பிள்ளையார், இப்படி ஏதாவது கேள்விப்பட்டீங்களா பாருங்க. விநாயகர் சொல்லுவோம், பிள்ளையார் ரெண்டு மாறி மாறி சொல்லுவாங்க. இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சன்னதிக்கு பேரு விநாயக பிள்ளையார்.
ம். சரிங்க.
அந்த விநாயக பிள்ளையார் சந்நிதி உள்ள உப கோயில், அதுக்கு அவர் லேண்ட் கொடுத்திருக்காரு கொடையா.
சரிங்கய்யா.
இந்த இது கொடுத்துட்டு இது போக புகழ் ஆபரணம் மண்டபம்னு ஒண்ணு இந்த கோயில கட்டுறாரு.
ம்.
இதே திருநல்லமுடையார் கோயில்ல வந்து புகழ் ஆபரண மண்டபம், அந்த அந்த மண்டபம் பேர் யாருக்கும் தெரியல, எந்த இடத்துல இருக்குன்னு கூட தெரியல.
சரி. சரிங்க.
கோயிலுக்கு நேர உள்ள போன உடனே லெப்ட் ஹேண்ட் சைட்ல இருக்கு, உள்ள வரதுல அந்த புகழ் ஆபரண மண்டபம்.
சரிங்க.
அதுக்கு ஒரு ஜுவல் செட் அப்படின்னா முத்துக்கள் பச்ச ஒரு பெரிய ஆபரணம், விலையுயர்ந்த ஆபரணம் பச்ச செட்டு ஒரு செட்டே அந்த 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 இறைவிக்கு கொடுத்திருக்கார்.
ம்.
எந்த இறைவிக்கு? அப்ப அன்னைக்கு இருக்கிற புகழ் ஆபரண மண்டபத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு கொடுத்திருக்கார் இறைவன்.
சரிங்கய்யா.
அதுக்கு அடுத்தது மூன்றாம் ராஜராஜ தேவன் ஒருத்தர் இருக்கார். ராஜராஜ தேவன் கடைசி ரொம்ப கொஞ்சம் ரொம்ப பலவீனமா இருந்தேன்னு சொல்லலாம் அவரை.
சரிங்க.
ராஜ மூன்றாம் ராஜராஜ தேவன் ஒருத்தர் கடைசி காலம், அதாவது பன்னெண்டு.
சரிங்க. சரிங்க.